மொழிவழி தமிழர் தாயகமாக, மொழிவழி மாநிலமாக தமிழ்நாடு அமைக்கப்பட்ட நவம்பர் 1ஆம் நாளில் வட அமெரிக்க தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு உருவாவது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. இது வரலாற்றில் குறிக்கத்தகுந்த ஒரு முன்னெடுப்பாகும். நவம்பர் 1ஆம் நாள் தொடங்க இருக்கிற North American Tamil National Association NATNA என்பது இதுவரையிலும் இருந்திருக்கிற புலம்பெயர் தமிழர்களுடைய அமைப்பில் ஒரு அடுத்த கட்ட படிநிலை வளர்ச்சியை குறிக்கிறது. உலகெங்கும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் தங்களுடைய மொழி உரிமையை, பண்பாட்டு உரிமையை, தமிழர்களுக்கான ஒருங்கிணைவை உருவாக்கிக் கொள்வதற்கு, உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு பல்வேறு தமிழ்ச் சங்கங்களை நிறுவி சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வட அமெரிக்காவிலும் தமிழ்ச் சங்கங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றில் முனைப்பாக செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள் தங்களுடைய அடுத்த கட்ட முயற்சியாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை வட அமெரிக்காவில் உருவாக்கியிருப்பது ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கிறேன். தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் NATNA அமைப்புக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் தேசியம் என்பதற்கும் தமிழ் தேசிய உணர்வு என்பதற்கும் தமிழின உணர்வு என்பதற்குமான ஒரு வளர்ச்சி நிலை வேறுபாடு உண்டு. தமிழின உணர்வு என்பது நம்முடைய மொழி, நாம் தமிழர்கள் என்ற உணர்வு, அது மிக அடிப்படையானது. ஆனால் தமிழ் தேசிய உணர்வு என்பது ஒரு இறையாண்மை உள்ள தமிழ் தேசத்தை விழைகிறோம், விரும்புகிறோம் என்பதனுடைய அடையாளம். அந்த வகையில் வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாவது புலம்பெயர்ந்து பல நாடுகளிலே வாழக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு முன்னெடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நிகழ்வாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் தமிழ் தேசியம் என்பதின் சாரம் என்ன? ஒரு தேசியம் என்பது அந்த இனத்தின், தேசிய இனத்தின் இறையாண்மையை மீட்பது, அரசுரிமையை மீட்பது. அந்த வகையில் தமிழ் தேசியம் என்பது தமிழர் தாயகத்தில் தமிழர்களுடைய அரசுரிமையை மீட்பது, இறையாண்மையை மீட்பது. இறையாண்மை என்பது அரசுரிமை என்று சொன்னால் ஆட்சி உரிமை என்பது மட்டுமல்ல.
தமிழர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை, பொருளியல் வாழ்வை, பண்பாட்டு வாழ்வை எல்லாவற்றையும் தமிழர்களே தீர்மானித்துக் கொள்வது என்ற இறுதி அதிகாரம் தமிழ் இனத்திடமே தங்கியிருப்பது என்பதை குறிப்பதுதான் தமிழின இறையாண்மை என்பது. அதுதான் சாரத்தில் தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு. எனவே நமக்கான தாயகத்தோடு வாழுகிற இந்த பகுதியில், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் தமிழ் ஈழத்திலும் தான் தமிழர்கள் ஒரு தேசிய இனமாக வாழுகிறார்கள். மற்ற பகுதிகளில் மொழி சிறுபான்மையினராக தமிழ் இனமாக வாழ்கிறார்கள். தமிழ் ஈழத்திலும் தமிழ்நாட்டிலும் தான் தமிழ் தேசிய இனமாக வாழ்கிறார்கள். தேசிய இனம் என்பது தாயகத்தோடு தொடர்புடையது, தாயக அரசுரிமையோடு தொடர்புடையது. அந்த வகையில் ஒரு தமிழ் தேசிய இலக்கை முன்வைத்து ஒரு கூர்மையான செயல்பாட்டை தொடங்கி இருக்கிற வட அமெரிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு என்னுடைய பாராட்டுகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய மொழிக் கொள்கைக்கும் பொதுவான தமிழின உணர்வாளர்களுடைய மொழிக் கொள்கைக்குமான ஒரு அடிப்படை வேறுபாடு உண்டு. தமிழ் தேசியம் என்ற இலக்கோடு இணையப்படுகிற போது ஒரு மொழி கொள்கை என்பதுதான் நம்முடைய மொழிக் கொள்கையாக இருக்க முடியும். மும்மொழி கொள்கையோ இருமொழி கொள்கையோ கிடையாது. நாம் விரும்புகிற, நமக்கு தேவைப்படுகிற எவ்வளவு மொழியை வேண்டுமானாலும் ஒரு மொழியாக கற்றுக்கொள்ளலாம், படித்துக் கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தமிழ் இனத்தினுடைய ஆட்சி மொழி, கல்வி மொழி, வழிபாட்டு மொழி எல்லாமே தமிழ்தான் என்ற ஒற்றை இடத்திலே நிற்க வேண்டும். அதுதான் தமிழ் தேசியத்தோடு இணைந்திருக்கிற மொழிக் கொள்கை. அப்படிப்பட்ட கொள்கைகளை முன்னெடுத்து செல்வதற்கும் தமிழர்களிடையே பரப்புவதற்கும் தமிழ்நாட்டிலும் தமிழ் ஈழத்திலும் நடக்கிற தமிழர்களுக்கான தாயக உரிமை போராட்டத்தில் துணை நிற்கவும் நீங்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டும், ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.